ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம் எடுத்துக்காட்டு3.3. கொஷின் பாருங்கள். மாதவியும் அன்பும் இரண்டு மேசைகள் முறையே ரூபாய் 750 மற்றும் ரூபாய் 900 வாங்கினார்கள். அன்பும் மாதவியும் வாங்கிய மேசைகளின் விலைகளின் விகிதத்தின் எளிய வடிவில் காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது மாதவி வந்து 750, அன்பு வந்து 900. ஃபஸ்ட்டு அன்பு 900 அதிகமாக நம்பர் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அன்புன்னு எழுதலாம். அப்போ பாருங்கள், அன்பு மற்றும் மாதவி வாங்கிய மேசை விலைகளின் விகிதம் பார்த்திங்கன்னா 900 = 750. அப்போது இது பின்னமாக எழுதலாம் பாருங்கள். பின்னமானா 900/750. அப்போது இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா 150இல் வகுப்படும். அப்போது வகுத்தல் 150/150. அப்போது இது 900ல் 6 முறை வரும், இது 750ல் 5 முறை வரும். அப்போ இதோட எளிய வடிவம் 6:5. இப்போது இதுவே கொடுக்கப்பட்ட விகிதத்தின் எளிய வடிவமாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு3.3 முடிஞ்சிச்சு.